அன்பிற்கினிய ஐயா கரூரில் இருந்து இணைந்திருக்கின்ற நமது ஆற்றல் மிகு செயல்பாட்டாளர், சிறந்த கவிஞர், சிறந்த பேச்சாளர் விடியல் குகன் ஐயா அவர்களை அன்போடு அழைக்கிறேன். வாங்க ஐயா.
வணக்கம். முதலிலே ஒரு திருத்தம். கரூர் அல்ல எனது ஊர், நாமக்கல் என்பதே நான் வாழும் ஊர்.
ஓ, நாமக்கல்ங்களா? மன்னிக்கவும், நாமக்கல்.
நல்லது நல்லது.
நம்ம சிவகுமார் ஐயாவை தான் கரூர் நினைக்கிறேன் இல்லைங்களா?
சிவராஜ் ஐயா.
சிவராஜ் ஐயா.
சிவராஜ் ஐயா கரூர்.
நல்லதுங்க, நல்லது.
சரி. முதுகு வளைந்து உள்ளம் நெளிந்து.
ஐயா இன்னும் கொஞ்சம் பின்னாடி போனீங்கன்னா உங்க முகம் முழுசா தெரியும் நினைக்கிறேன். தலைவர்லயும் தான் தெரியுது. கொஞ்சம் குரல் நல்லா கேக்குதா?
குரல் குறைவா கேக்குது.
இப்ப கரெக்டா இருக்குங்க. இப்ப சரியா இருக்கு.
நல்லது. முதுகு வளைந்து உள்ளம் நெளிந்து வார்த்தை இழந்து வாய் மூடி கிடந்தவர்களை நிமிர்ந்து நின்று உரக்க பேச வைத்துள்ள நிமிர் இலக்கிய வட்டத்திற்கு நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்களுடன் கூடிய நல் வணக்கத்தை முன்வைத்து என் கவிதையை எடுத்து வைக்க விளைகின்றேன். திறந்த மனதோடு கேட்டு நிறைந்த மனதோடு வாழ்த்துங்கள். இது என் முதல் வணக்கம். எங்கள் வீடு திறந்த வீடு.
மகிழ்ச்சிங்க, மகிழ்ச்சிங்க. வாங்க.
யார் வேண்டுமானாலும் வாருங்கள். எங்கள் வீடு திறந்த வீடு, யார் வேண்டுமானாலும் வாருங்கள். எங்கள் வீடு 1000 வாசல் வீடு. எல்லா வாசலும் எல்லா வாசலும் திறந்துதான் இருக்கும். எந்த வாசல் வழியாகவும் வரலாம். உங்களுக்கு தடை போட யாரும் இல்லை. ஆதலால் யார் வேண்டுமானாலும் வரலாம். நீங்கள் நாயாக எண்ணி நுழைய வேண்டாம், சேயாக எண்ணி நுழையுங்கள். நாங்கள் தாயாக இருந்து வரவேற்கின்றோம்.
பலே பலே பலே.
எங்கள் வீடு அதிசய ஆற்றல் உள்ள வீடு.
இந்த வீட்டிற்குள் வந்துவிட்டால் யாரும் பொய் சொல்ல முடியாது, யாரும் தீய எண்ணங்களை பதுக்கி வைத்திருக்க முடியாது, யாரும் தீய செயல்களை செய்தல் இயலாது. அவற்றையெல்லாம் நீங்கள் வாசலுக்கு வெளியே கழட்டி போட்டுவிட்டுத்தான் உள்ளே வர வேண்டும். ஒருவேளை நீங்கள் அவைகளை தாங்கிக் கொண்டு உள்ளே வந்தாலும் அவையெல்லாம் நீங்கள் வீட்டுக்குள் காலடி வைக்கின்ற போதே பறிமுதலாகிவிடும். ஆம், ஏனென்றால் அவ்விடத்தில் தீயதை கவரும் ஒரு காந்த எந்திரம் அமைக்கப்பட்டுள்ளது. ஆதலால் நீங்கள் எங்களை தாக்குவதற்கு கொண்டு வந்த ஆயுதங்கள் எல்லாம் காணாமல் போய்விடும். நீங்கள் நிராயுதபாணியாகத்தான் உள்ளே வர வேண்டும். உங்களின் அன்பு மட்டுமே உங்களோடு உள்ளே வர முடியும். இந்த வீட்டுக்குள் உங்களை தாக்குபவர்கள் யாரும் இல்லை. ஆதலால் உங்களுக்கு ஆயுதங்கள் எதுவும் தேவையும் இல்லை. எங்கள் வீடு திறந்த வீடு. எங்கள் வீட்டுக்கு யார் வேண்டுமானாலும் வரலாம். பூக்களோடு வரலாம், பழங்களோடு செல்லலாம், அன்போடு வரலாம், மகிழ்வோடு செல்லலாம், வாழ்த்துக்களோடு வரலாம், ஆசீர்வாதங்களையும் நல்வரங்களையும் பெற்றுச் செல்லலாம். நீங்கள் காவி காரர்களா? தாராளமாக வாருங்கள். ஆனால் நீங்கள் எங்கள் வீட்டிற்கு உள்ளே வந்தால் நாங்கள் இந்திய சுதந்திரத்திற்காக சிறிதும் போராடவில்லை என்பதையும், இயன்ற மட்டும் ஆங்கிலேயருக்கு ஆதரவாகவே செயல்பட்டதையும், மகாத்மாவை கொன்றது தவறுதான் என்பதையும், மற்ற மதத்தினருக்கும் பட்டியல் இனத்தினருக்கும் ஜனாதிபதி என்ற உயர் பதவி வரை சில கண்துடைப்பு பதவிகளை கொடுத்தாலும் உள்ளத்துக்குள் ஊற்றெடுக்கின்ற ஜாதி மத வெறி உணர்வுகளின் பாதுகாவலர்கள் தான் நாங்கள் என்பதையும் ஏற்றுக்கொள்வதோடு, எங்கள் சனாதனத்தில் உள்ள வர்ணாசிரம கோட்பாட்டை தவறானது, தீங்கானது எனவும், அதனை கைவிட்டு விட்டோம் எனவும், அப்படிப்பட்ட எண்ணங்கள் முழுவதையும் எங்கள் மனதில் இருந்து நீக்கிவிட்டோம் எனவும், எங்கள் சனாதனம் பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற கொள்கையை முழு மனதாக ஏற்றுக்கொண்டது எனவும், எல்லோரையும் எல்லா மதத்தினரையும் சமமாக சகோதரர்களாக எண்ணுவோம் எனவும் பகிரங்கமாக அறிவித்து அதன்படி நடந்து கொள்வோம் என்று முழு மனதோடு சுய நினைவோடு சொல்லிவிட்டு செல்வீர்கள். அப்படி செய்ய நீங்கள் தயாராக இருந்தால் எங்கள் வீட்டுக்கு தாராளமாக வாருங்கள்.
காங்கிரஸ்காரர்களா? தாராளமாக வாருங்கள். ஆனால் நீங்கள் எங்கள் வீட்டுக்கு உள்ளே வந்ததும் மகாத்மா காந்தியால் வந்த ஒற்றுமையும் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸால் ஏற்பட்ட வீர உணர்வையும் அறுவடை செய்து ஆட்சியை கைப்பற்றியதையும் சர்வோதயம் ஏற்பட தன்னொழுக்கம், தற்சார்பு, தன்னாட்சி ஏற்பட பாடுபட வேண்டும் என்று மகாத்மா காந்தி காட்டிய வழியில் செல்லாமல் நவீன தொழில்நுட்பம், வேகமான வளர்ச்சி என்ற பாதையில் சென்று சுயநல பொருள் வேட்டை சமுதாயமாக நாட்டை நரகத்தில் தள்ளியதற்கு பாவ மன்னிப்பு கேட்டு நஞ்சில்லாத உணவும் வஞ்சகமில்லாத வாழ்வும் கிடைக்க காந்தியின் பாதைக்கு திரும்புவதற்கு உறுதி ஏற்க வேண்டிய வரும். காந்தியின் பாதைக்கு திரும்புவதற்கு உறுதி ஏற்க வேண்டி வரும். அதற்கு தயாராக இருந்தால் தாராளமாக வாருங்கள். கருப்பு சிவப்புக்காரர்களா? தாராளமாக வாருங்கள். பெரியோர், அன்னார் போன்றவர்கள் எல்லாம் சொன்ன சமத்துவம், சமூகம் நீதி என்ற கொள்கை வழி வந்த போதும் சுயநலமும் ஆணவமும் ஏற்பட்டு லஞ்ச ஊழல், மதுவால் சீரழியும் நிலைக்கு நாட்டை தள்ளிவிட்டதை எண்ணி கண்ணீர் விட்டு கதற வேண்டியது வரும். அதற்கு தயாராக இருந்தால் தாராளமாக வாருங்கள். எங்கள் வீடு திறந்த வீடு, யார் வேண்டுமானாலும் வாருங்கள். கம்யூனிஸ்டுகளோ மாவோயிஸ்டுகளோ தீவிரவாதிகளோ பயங்கரவாதிகளோ யார் வேண்டுமானாலும் வாருங்கள். இங்கு வந்தால் பாவ மன்னிப்பு கேட்டு பரிகாரங்கள் செய்ய வேண்டியிருக்கும். அதற்கு தயாரானவர்கள் யார் வேண்டுமானாலும் வாருங்கள். எங்கள் வீடு எப்போதும் திறந்திருக்கிறது, திறந்தே இருக்கிறது. உண்மையை சொல்லவும் நன்மையை செய்யவும் அன்பு அறத்தை எங்கும் நிலை பெறச் செய்யவும் விரும்பும் எல்லோரும் வாருங்கள். எப்போதும் அன்போடு வரவேற்க காத்திருக்கின்றோம். சிறப்பான விருந்து தந்து பரிசு பழங்கள் தந்து அன்போடு வழி அனுப்பவும் காத்திருக்கின்றோம். வாருங்கள், எல்லோரும் வாருங்கள், தாருங்கள், அன்பான உள்ளத்தை தாருங்கள். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
நன்றிங்கய்யா, நன்றி நன்றி. நீங்கள் உங்களுடைய அரசியல் கவிதையை சிலம்பமாக எடுத்து சிலம்பமாடி அமர்ந்திருக்கிறீர்கள். எல்லோருக்கும் பொதுவான கருத்தாக அறம் எங்களுடைய திறந்த வீட்டின் நடுநிலை நாயகமாக இருக்கின்றது. நீங்கள் அறத்தையும் அன்பையும் கொண்டு வருவதாக இருந்தால் எங்கள் திறந்த வீட்டிற்கு நீங்கள் யார் வேண்டுமானாலும் வரலாம், எந்த தங்கு தடையும் இல்லை என்று மூல கருத்தை மிக அழகாக எடுத்து உங்களுடைய வரிகளில் இயம்பி இருக்கிறீர்கள். உங்களுடைய இந்த கவிதை சில இடங்களில் அரசியலை சொன்னாலும் பொது கருத்தாக அறத்தையும் அன்பையுமே வலியுறுத்துகிறது என்று சொல்லி அற்புதமான கவிதை தந்த அன்பிற்கினிய ஐயா விடியல் குகன் ஐயா அவர்களுக்கு நன்றிகளையும் வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் சொல்லி மகிழ்கிறேன். மிக சிறப்புங்க, மிக சிறப்பு.
நன்றி நன்றி நன்றி.
மகிழ்ச்சிங்க, மகிழ்ச்சி மகிழ்ச்சி. தொடர்ந்து நமக்கு இந்த ஒரு சில இடங்களில் மட்டும் அந்த நேரடியாக காங்கிரஸ் என்கின்ற அந்த சொல்லாடல்களை, கருப்பு சிவப்பு என்கின்ற அந்த சொல்லாடல்களை, கருப்பு சிவப்பு கூட அது நீங்கள் சொல்லலாம், ஏனென்றால் அது மறைமுக பொருளில் தான் இருக்கிறது. காங்கிரஸ் என்கின்ற அந்த நேரடி சொல்லாடலை மட்டும் இனிவரும் கவிதைகளில் தவிர்க்குமாறு பணிவன்போடு வேண்டிக் கொண்டு அற்புதமான கவிதை தந்த உங்களுக்கு மீண்டும் எனது வாழ்த்துக்களையும் மகிழ்ச்சியும் தெரிவித்து
எப்படி மறைத்து சொன்னாலும் யாரை பற்றி சொல்கிறோம் என்பது தெரியக்கூடிய ஒன்றாகவே இருப்பதால் மறைப்பதில் பயனில்லை என்றே நான் தெளிவாக வெளிப்படையாக சொன்னேன், வேறொன்றும் இல்லை.
சரிங்கய்யா.
நன்றி நன்றி. அடுத்து தொடருங்கள், அடுத்து தொடருங்கள்.
நன்றிங்க, நன்றி நன்றிங்க. மகிழ்ச்சி மகிழ்ச்சி. அடுத்ததாக நமக்கு கவிதை தர பரணம்பேடிலிருந்து இணைந்திருக்கின்ற சில எதிர்பார்ப்புகளோடு இந்த கவிதையை வைத்துக் கொண்டு பொறுப்புமிக்க சமூகத்தை உருவாக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு இன்று கவிதை படைத்த அன்புமிகு தோழமை விடியல் குகன் அவர்களுடைய கவிதை முதல் கவிதையாக தேர்வு செய்யப்படுகிறது. வழக்கம்போல் இயற்கையும் தத்துவத்தையும் அழகியலையும் எல்லாவற்றையும் சொல்லிக்கொண்டே போகலாம். ஆனால் காலத்தை குறித்தும் ஆட்சியை குறித்தும் கேள்வி எழுப்புகின்ற துணிச்சல் சிலருக்கு மட்டுமே இருக்கும். அது மட்டுமல்லாமல் எந்த கவிதை சமூகத்தை குறித்து, சக மனிதனை குறித்து, இங்கே நடக்கின்ற அநியாயங்கள் குறித்து, இந்த இடத்தில் நடந்து கொண்டிருக்கின்ற அதிகார வர்க்கங்கள் குறித்து, ஆட்சியாளர்கள் குறித்து கவிதைகளை எழுப்பவில்லையோ, கேள்விகளை எழுப்பவில்லையோ, அந்த கருத்துக்களை பதிவிடவில்லையோ, அந்த கவிதைகள் நிச்சயமாக காலத்திற்கும் நிற்காது. அப்படிப்பட்ட கவிதைகளை படைப்பவர்கள் சரித்திரத்தில் இடம்பெற்று விடுகிறார்கள். அதற்கு சாட்சியாக என் பின்னே நின்று கொண்டு இந்த தமிழ் இனத்தை வழிகாட்டி கொண்டிருக்கின்ற எங்களின் மூத்த கவி வள்ளுவனை தொட்டு, அவருடைய ஐயன் வள்ளுவரை தொட்டு சொல்லுகிறேன். அப்படி ஒரு சமுதாயத்தை குறித்து சிந்திக்கின்ற கவிதைகள் தான் எப்பொழுதுமே ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். அப்படி பார்க்கும் பொழுது இந்த தலைப்பில் எப்படி வேண்டுமானாலும் கவிதை வாசிக்கலாம். ஆனால் இப்படித்தான் நான் வாசிப்பேன், வாசிக்க வேண்டும் இன்று கவிதை வாசித்த விடியல் குகன் ஐயா அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை எனது வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் மகிழ்ச்சியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். சத்தமாக சொல்லுங்கள், நிச்சயமாக திறந்திடும் நமக்கான கதவு என்பதில் நானும் உடன்படுகிறேன். வெற்றியாளர்கள் மூவருக்கும் எனது இதயம் இனிக்கும் நன்றிகளையும் மனம் திறந்த வாழ்த்துக்களையும் நெஞ்சினிக்கும் நன்றிகளையும் உரித்தாக்கிக் கொள்கிறேன். மீண்டும் நல்லதொரு நிகழ்வில் அடுத்த ஞாயிறு காலை 9:25க்கு சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது கா. பாபு சசிதரன் மற்றும் குருமூர்த்தி பாலகிருஷ்ணன் இன்னும் நட்புகள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
சிறிது பேசலாமா?
பேசலாங்க ஐயா.
பேசலாமா? சரி.
பேசலாங்க ஐயா.
ஒரு நன்றி சொல்லும் முகமாக ஒரு சில வார்த்தைகள் பேச எண்ணுகிறேன்.
சொல்லுங்க ஐயா.
கல்லூரி காலத்திலே கவிதை போட்டி, கட்டுரை போட்டி என்று கலந்து கொண்டு பரிசு பெற்றதுண்டு. அதன் பிறகு சுமார் 40 ஆண்டுகள் பரிசை நாடியதும் இல்லை, தேடியதும் இல்லை. அப்படி ஓடிவிட்ட காலத்துக்கு பிறகு இன்று நிமிர்ந்த பார்வைக்கு உரித்தாகி இன்று வாசித்த இந்த கவிதை உங்கள் மனதிலே பரிசு வழங்கக்கூடிய அளவிற்கு தேர்வு செய்வதற்கு பேறு பெற்றதற்கு நான் மிகவும் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கின்றேன்.
மகிழ்ச்சிங்க, மகிழ்ச்சி.
அதுவும் நேரடி அரசியலை பேசியதால் அநேகமாக போட்டியில் கூட இருக்காது என்று தான் நான் எண்ணினேன். நிராகரிக்கப்படும் கவிதையாகவே இருக்கும் என்று எண்ணினேன். இருந்தாலும் அரசியல் கவிதையாய் இருந்தாலும் அதற்கும் போட்டிகளில் இடம் கொடுக்கலாம் என்று இடம் கொடுத்து அதற்கு ஒரு உங்கள் மனதிலும் இடம் கொடுத்து அதற்கு ஒரு பரிசு என்ற இடமும் கொடுத்ததற்கு உங்களுடைய பெரிய துணிவையும் பெரிய ஆற்றலை, பெரிய துணிவு, பெரிய மனதையும் பாராட்ட வேண்டும் என்று நான் நிச்சயமாக விரும்புகின்றேன், விளைகின்றேன், கடமைப்பட்டிருக்கின்றேன். அந்த நன்றியை தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். இன்பத்தை பங்கு வைத்தால் புன்னகை சொல்வது நன்றி, கண்ணீர் துன்பத்தை பங்கு வைத்தால் கண்ணீர் சொல்வது நன்றி, இன்பத்தை பங்கு வைத்தால் புன்னகை சொல்வது நன்றி. வாழும்போது வருவோர்க்கெல்லாம் வார்த்தையாலே நன்றி சொல்வோம், வார்த்தையின்றி போகும்போது மௌனத்தாலே நன்றி சொல்வோம் என்று ஒரு பாடல் உள்ளது. ஆக இன்று எனக்கு நன்றி சொல்வதற்கு வார்த்தைகள் போதுமானதாக தோன்றவில்லை. ஆகவே என்னுடைய மௌனத்தால் நன்றியை தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
மிக்க மகிழ்ச்சி.